இருபத்தைந்து வருட வரலாற்று தோல்விக்காக தென்னாப்பிரிக்க அணிக்கு டபுள் பதிலடி கொடுத்த இந்தியா. இந்திய மற்றும் தென் ஆப்பிரிக்க அணி கிரிக்கெட் அணிகள் மோதிய ஐந்தாவது டி டுவெண்டி போட்டி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அகமதாபாத் மைதானத்தில் தொடங்கியது. இப்போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தது. அதைத் தொடர்ந்து களமிறங்கிய இந்திய அணிக்கு அறுபத்தி மூணு ரன்கள் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் அமைத்து நல்ல துவக்கத்தை கொடுத்த அபிஷேக் சர்மா முப்பத்தி நாலு ரன்கள் விளாசி அவுட் ஆனார். அடுத்து வந்த திலக் வர்மா அதிரடியை காட்டிய நிலையில் எதிர்புறம் தமது பங்கிற்கு அசத்திய சஞ்சு சாம்சன் முப்பத்தேழு ரன்கள் குவித்து அவுட் ஆனார். குறிப்பாக கம்பேக் போட்டியில் சுப்மன் கில்லை விட அவர் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார். அடுத்து வந்த கேப்டன் சூரியகுமார் யாதவ் ஐந்து ரன்களில் அவுட்டாகி இன்னமும் ஃபார்முக்கு வரவில்லை என்பதை காண்பித்தார். மறுபுறம் தொடர்ந்து அசத்திய திலக் வர்மா அரை சதம் அடித்தார். ஆனால் அடுத்து வந்த ஹார்திக் பாண்டியா தென் ஆப்பிரிக்க பவுலர்களை அடித்து நொறுக்கி பட்டாசாக விளையாடி பதினாறு பந்தில் ஐம்பது ரன்கள் எடுத்தார். அதன் வாயிலாக அபிஷேக் சர்மாவை முந்தி அவர் இந்தியாவுக்காக இரண்டாவது வேகமான அரை சதம் அடித்த வீரராக சாதனை படைத்துள்ளார். தொடர்ந்து அசத்திய பாண்டியா ஐந்து பவுண்டரி ஐந்து சிக்ஸருடன் அறுபத்தி மூணு ரன்கள் விளாசி அவுட்டானார். மறுபுறம் தொடர்ந்து கலக்கிய திலக் வர்மா இருபத்தி மூணு ரன்கள் விளாசி அவுட்டானார். இறுதியில் சிவம் துபே பதினோரு ரன்கள் விளாசி சூப்பர் ஃபினிஷிங் கொடுத்ததால் இந்தியா இருநூத்தி முப்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தது. அடுத்து பேட்டிங் செய்த தென் ஆப்பிரிக்க அணி இருபது ஓவரில் இருநூத்தி ஒரு ரன்களை மட்டுமே எடுத்தது. இதனால் முப்பது ரன்கள் வித்தியாசத்தில் வென்ற இந்தியா மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் தொடரை கோப்பையை வென்றது. இதைத் தொடர்ந்து சொந்த மண்ணில் தொடர்ந்து பதினாலாவது டி டுவெண்டி தொடரை வென்ற இந்தியா தங்கள் நம்பர் ஒன் அணி என்பதை நிரூபித்துள்ளது. மேலும் இந்த சுற்றுப்பயணத்தில் முதலில் நடைபெற்ற டெஸ்ட் தொடரில் தென்னாப்பிரிக்காவிடம் இருபத்தைந்து வருடங்கள் கழித்து இந்தியா தோல்வியை தழுவியது. இதற்கு அடுத்து நடைபெற்ற ஒருநாள் தொடரை இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் வென்று பதிலடி கொடுத்த இந்தியா தற்போது டி டுவெண்டி தொடரையும் வென்று தென்னாப்பிரிக்காவுக்கு டபுள் பதிலடி கொடுத்துள்ளது.